அண்ணா நாலு இட்லி ரெண்டு செட்டு பூரி பார்சல்ண்ணே
நாலு இட்லி ரெண்டு பூரியா இதோ எடுத்துகிட்டு வரேன்
A few minutes later.
அண்ணா இந்தாங்கண்ணா எண்பது ரூபா ஆச்சு.
எவ்வளோ ஆச்சு
அப்பா விடுப்பா ஏன்பா உங்களை கீச்ச காசு குத்தி ஏமாத்தானே
கூட்டத்தில் நம்ம தான் கொடுத்தோன்னு தெரியாது வாடா வாடா
பா இதெல்லாம் தப்புப்பா
The next day.
ஏய் ஹரிக்கு ஸ்கூல் டைம் ஆச்சு கடைக்கு போயிட்டு வரேன் இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க
ஹரிக்கு லஞ்ச் செய்யறதுக்காக தக்காளி வாங்க தான் போயிருந்தேன்.
மா என்னம்மா டைம் ஆகுது இங்கே ஏமா உட்காந்துட்டு இருக்க
அவன்கிட்ட ஒரு கிலோ போட்டு வைக்க சொல்லிட்டு பக்கத்து கடைக்கு தான் போயிட்டு வந்தேன். அதுக்குள்ள ஃபுல்லா அழுகுன தக்காளி போய் கொடுத்து வச்சிருக்கான். நல்லா ஏமாத்திட்டான். ச்சே நல்லாவே இருக்க மாட்டான். அந்த காசு அவனுக்கு ஒட்டவே ஒட்டாது. நான் போய் சமைக்கிறேன்.
பா பாத்தீங்களா நேற்று நீங்கள் ஒருத்தவங்களை ஏமாத்தீங்கல்ல அதே மாதிரியே இன்னைக்கு அம்மா ஒருத்தவங்க ஏமாத்திருக்காங்க இப்போ அம்மாக்கு எவ்வளோ கஷ்டமா இருந்துச்சு அதே மாதிரி தான் அந்த அங்கிளுக்கும் இருந்திருக்கும்
நீ சொல்கிறது கரெக்ட் தான்ப்பா, சாரிப்பா.
இனிமேட்டு அப்படி பண்ணாதீங்கப்பா.